الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أما بعد. அன்பிற்குரிய சகோதரிகளே, நேற்றைய தினம் சூரா வாக்கியாவினுடைய ஆரம்ப சில வசனங்கள் தொடர்பாக நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாக்கியா என்று சொன்னால் மறுமை நாள் தொடர்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே பேசுகின்றான். மறுமை நாள் ஏற்படுகிற பொழுது இந்த பூமியில் பாரிய அமளி துமளிகள் இடம்பெறும். இந்த பூமியில் நினைத்து பார்க்காத மாற்றங்கள் இடம்பெறும். இந்த பூமியிலே பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடைபெறும் என்ற விடயத்தை நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழாவது வசனத்திலே சொல்கிறான், வகுந்தும் அஸ்வாஜன் ஸலாஸா ஃபஅஸ்ஹாபுல் மைமனதி மா அஸ்ஹாபுல் மைமனா وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழாவது வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரைக்கும் இந்த இடத்திலே நான் உங்களுக்கு ஓதி காண்பித்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் என்றால், முதலாவதாக நாங்கள் அதனுடைய பொருள்களை பார்ப்போம். வகுந்தும் அஸ்வாஜன் சலாசா, நீங்கள் மூன்று பிரிவினர்களாக பிரிக்கப்படுவீர்கள். ஃபஅஸ்ஹாபுல் மைமனா, வலது புறத்தார்கள். மா அஸ்ஹாபுல் மைமனா, வலது புறத்தார் என்றால் என்ன? வ அஸ்ஹாபுல் மஷ்அமா, மேலும் இடது புறத்தார். மா அஸ்ஹாபுல் மஷ்அமா, இடது புறத்தார் என்றால் என்ன? வசாபிகூன சாபிகூன், முந்திச் சென்றவர்கள் முந்திக் கொள்பவர்களாவர். உலாஇகல் முகர்ரபூன், அவர்கள்தான் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள். ஃபீ ஜன்னாத்தி நயீம், அவர்கள் அருட்பேறுகள் நிறைந்த சுவனங்களிலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த உலகம் அழிக்கப்பட்டு மறுமையினுடைய நிகழ்வு இடம்பெற்றதற்கு பின்னால் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அனைத்து மனிதர்களையும் எழுப்புவான். இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் கடைசி மனிதன் வரைக்கும் யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எழுப்புவான். எழுப்பியவுடன் அவர்கள் மூன்று பிரிவினர்களாக அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஆக்குவான். மூன்று வகையினர்களாக அவர்கள் மாற்றப்படுவார்கள். வகுந்தும் அஸ்வாஜன் சலாசா, நீங்கள் மூன்று பிரிவினர்களாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். மூன்று வகையினர் யார் என்றால் ஃபஅஸ்ஹாபுல் மைமனா, முதலாவது வகையினர் வலது புறத்தார்கள், நல்லவர்கள், அல்லாவிற்கு விருப்பமானவர்கள், இந்த பூமியில் வாழ்கிற பொழுது நல்லறங்கள் நல்ல காரியங்கள் செய்தவர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய கைகளிலே தான் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா வலது கரத்திலே ஏடுகளை கொடுப்பான். இரண்டாவது வகையினர் அஸ்ஹாபுல் மஷமா என்று சொல்லக்கூடிய இடது புறத்தார். அவர்களுடைய கைகளிலே இடது கரத்திலே அவர்களுடைய செயலேடுகள் வழங்கப்படக்கூடியவர்கள். இவர்கள் பாவிகள். இந்த உலகத்தில் வாழ்கிற போது அல்லாவிற்கு விரோதமாக எதிராக அல்லாஹ் சொன்ன விடயம் அவற்றையெல்லாம் புறக்கணித்து இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்வை அமைத்து கொண்டவர்கள் பாவிகள், நரகவாதிகள். இவர்கள்தான் இடது புறத்தார்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இதனுடைய விளக்கத்தை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் வலது என்று சொல்வதற்கு ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நல்ல விடயங்களை நாங்கள் செய்வதாக இருந்தால் வலது கரத்தினால் தான் செய்ய வேண்டும், அப்படித்தானே?
ஒரு ஆளுக்கு நாம் தர்மம் செய்ய போகிறோம், இடது கையால் கொடுக்குறதா? இல்லை, வலது கையால் தான் நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி நாங்கள் தலை சீவுவதாக இருந்தால் கூட வலதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். பாதணி அணிவதாக இருந்தால் கூட வலதை கொண்டு நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். பள்ளிவாசலுக்குள் நாங்கள் செல்வதாக இருந்தால் கூட வலது காலை முன்வைத்து நாங்கள் செல்ல வேண்டும். வீட்டுக்கு நாங்கள் நுழைவதாக இருந்தால் கூட வலது காலை முன்வைத்து நாங்கள் நுழைய வேண்டும். அதே போன்று அசிங்கங்கள், அருவருப்பான விடயங்களை அகற்ற வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய இடது கையை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதைத்தான் மார்க்கம் எங்களுக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியான ஒரு வழிகாட்டலை எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அசிங்கம் இருக்குமாக இருந்தால் அதனை அகற்றுவது இடது கையால். கழிப்பறைகளுக்குள் நாங்கள் நுழையும் போது எந்த காலை முன்வைக்கணும்? இடது காலை முன்வைச்சுத்தான் போகணும். அதே போன்று மலசல கூட தேவைகளை நிறைவேற்றுவதாக இருந்தால் கூட வலது கையை நாங்கள் பயன்படுத்த முடியாது. அவ்வாறு வயன் வலது கையை பயன்படுத்துவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு விடயம். இடது கையைத்தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். எனவே வலது இடது என்று சொல்வதற்கு இஸ்லாத்திலே ஒரு அந்தஸ்து இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் வலது இடது என்று சொல்வதற்கு ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் தான் நாளை மறுமையில் அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா யாருடைய வலதுகரத்தில் அவர்களுடைய ஏடுகளை கொடுக்கிறானோ அவர்கள்தான் வலது புறத்தார்கள். வ அம்மாமன் ஊதிய கிதாபஹு பியமீனி ஃபயகூலு ஹா உம்கரஉ கிதாபியா இன்னி ظننت அன்னி முலாக்கின் ஹிசாபியா ஃபஹுவ ஃபி ஐஷத்திர் ராதியா. அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், யாருடைய வலதுகரத்தில் அவர்களுடைய பட்டோலை வழங்கப்படுகிறதோ அவர்தான் திருப்தியான வாழ்விலே இருப்பார். அவர்தான் அஸ்ஹாபுல் யமீன். வ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூல் யா லைத்தனி லம் ஊத கிதாபியா வலம் அத்ரிமா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காதியா. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், யாருடைய இடது கரத்தில் அவர்களுடைய பட்டோலை வழங்கப்படுகிறதோ அவர்கள்தான் பாவிகள். நாளை மறுமையில் நரகத்திற்கு தகுதியானவர்கள் அவர்கள்தான். எனவே வலது இடது என்று சொல்வதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு பங்கு இருப்பதை இந்த வசனங்களினூடாக நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் மனிதர்களை மூன்று பிரிவினராக பிரிக்கிறான். ஒன்று வலது புறத்தார். அவங்க யாரு?
நல்லடியார்கள், சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள். இரண்டாவது இடது புறத்தார், அவர்கள் யார்? நரகவாதிகள், பாவிகள் என்ற விடயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே எங்களுக்கு சொல்லித் தருகிறான். அதே போன்று சகோதரிகளே, வசாபிகூன சாபிகூன், முந்தியவர்கள் என்ற ஒரு சாராரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இரண்டு பிரிவினரை பற்றி நாங்கள் பார்த்துட்டோம். முதலாவது வலது புறத்தார், இரண்டாவது இடது புறத்தார். மூன்றாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சாராரை பற்றி சொல்கிறான், வசாபிகூன சாபிகூன், முந்தி சென்றவர்கள் முந்திக் கொள்பவர்களாவர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். சபக என்ற அர்த்தம் முந்தினான், நாங்கள் படிச்சிருக்கிறோம். சபக என்றால் முந்தினான். சாபிகுன் இஸ்முல் ஃபாயில் ஜம் என சாபிகுன் சாபிகானி சாபிகூன, முந்தி சென்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இதற்கு நிறைய விளக்கம் சொல்லப்படுகிறது. இந்த முந்தி சென்றவர்கள் என்று சொன்னால் நன்மையில் அதிகமாக போட்டி போடக்கூடியவர்கள். மனிதர்களை நாங்கள் நல்லடியார்களை நாங்கள் பார்க்கலாம், கடமையான வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதையும் தாண்டி சில பேரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதிகமாக நன்மைகளை செய்வதில் போட்டி போடுவார்கள். என்ன, அதிகமாக தொழணும், அதே போன்று இரவில் நின்று வணங்கணும், அதிகமாக குர்ஆனை ஓதணும், நன்மையை நான் அதிகமாக செய்ய வேண்டும் என்று ஆர்வப்பட்டு ஆசைப்படக்கூடியவர்கள் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறார்கள். இவர்களைத்தான் இந்த வசனம் சொல்கிறது என்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினால் கடமையான விடயங்களோடு மாத்திரம் நாங்கள் நின்று கொள்ளாமல் அதையும் தாண்டி உபரியான நன்மைகளை செய்வதிலே நாங்கள் ஆர்வப்பட வேண்டும். அவ்வாறு நாங்கள் அதிகமான பிரயத்தனம் மேற்கொண்டு நன்மைகளை செய்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அதிகமான நன்மைகளை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். இவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக நான் இன்ஷா அல்லாஹ் பின்னால் சொல்லியிருக்கிறேன். ஆகவேதான் நன்மைகளில் யார் அதிகமாக போட்டி போட்டுக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் சாபிகூன் என்ற கருத்தும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த எங்களுடைய முன்னோர்கள், குறிப்பாக நபிமார்கள், அதே போன்று ஒவ்வொரு நபிமார்களுடைய கால ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே சொல்வதற்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தவர்கள் என்ற கருத்தும் இருக்குது. உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த பூமியிலே முதன் முதலாக கொண்டு வருகிற போது, அதாவது மக்காவிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை சொல்கிற போது அன்று வாழ்ந்த மக்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டார்கள். எத்தனையோ வரலாற்று குறிப்புகளை நாங்கள் பார்க்குறோம். சஹாபாக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள், தன்னுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்த சஹாபாக்களை, நல்லடியார்களை இந்த வசனம் குறிக்கிறது என்ற கருத்தும் இருக்கிறது. எனவே வசாபிகூன சாபிகூன், ஆரம்பத்திலே ஹிஜ்ரத் செஞ்சு மக்காவை விட்டுவிட்டு மதீனாவிற்கு சென்ற சஹாபாக்களை குறிக்கும் என்ற கருத்தும் இருக்கிறது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போட்டி போட்டுக்கொண்டு நன்மைகள் செய்யக்கூடியவர்களை பற்றி நிறையவே சொல்கிறார். அவர்களுக்கான அந்தஸ்துகள் இஸ்லாமிய மார்க்கத்திலே நிறையவே வழங்கப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். மார்க்க விடயத்திலே போட்டி போட்டுக்கொண்டு அவரை விட நான் என்ன செய்ய வேண்டும், அதிகமாக செய்ய வேண்டும், அந்த மாதிரி நிலைமைகளில் வருகிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை முன்னுரிமைப்படுத்துகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடயம், அதாவது நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு இல்லாமல் யார் சொர்க்கம் போற என்ற விடயமாக பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சஹாபி எழும்புகிறார். யார் அவர்? ஒரு சஹாபி எழும்பி, அல்லாஹுடைய தூதரே, கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடிய எழுபதனாயிரம் பேர்களில் நானும் ஒருவனாக இருக்க வேண்டும், எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்றார். யார் அந்த சஹாபி? மாஷா அல்லாஹ், உக்காசா ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்றாங்க? சபக கபியா உக்காசா, சபக்க உக்காசா, உக்காசாங்களை உங்களை என்ன செஞ்சிட்டாரு, முந்தி விட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நன்மையான விடயங்களிலே நாம முன்னுக்கு வந்து செய்கிறது, முன்னோக்கி அனைவரையும் விட நாம் என்ன செய்யணும், நன்மைகள் அதிகமாக செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் முன் வருகிறார்களோ அவர்களும் இந்த வசனத்திற்குள் வருவார்கள் என்ற கருத்தும் இருக்கிறது. வசாபிகூன சாபிகூன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய வசனங்களை சொல்றான். உங்களுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யுங்க, போட்டி போட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய விடயங்களை பார்க்குறோம். அதே மாதிரி ஹதீஸ்களை பார்க்குற நேரத்தில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நன்மை செய்வதில் அதிகமான போட்டிகள் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தபுக் யுத்தம், அந்த யுத்தத்திலே சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள், உங்களுடைய தர்ம பொருட்களை கொண்டு வந்து இந்த யுத்தத்திற்காக கொடுங்கள் என்று சொன்ன பொழுது உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் யோசிக்கிறார்கள், இந்த முறை அபூபக்கர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களை நான் முந்தோணும். ஏனென்றால் வழமையாக எந்த விடயமாக இருந்தாலும் அபூபக்கர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை விட அதிகமாக போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் நல்ல விடயங்களை செய்வார்கள். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விடயத்தை அபூபக்கர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்லவும் இல்லை. வீட்டுக்கு போய் தன்னுடைய தர்ம பொருட்களை எடுத்துட்டு வராங்க. வார நேரத்தில் அபூபக்கர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்களுடைய வீட்டுக்கு போய் அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பதற்காக செல்வங்களை எடுத்துட்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தபோது கேட்டார்கள், உங்களுடைய வீட்டிலே என்ன விடயங்களை வைத்து விட்டு வந்தீர்கள், ஏதாவது வைத்து விட்டு வந்தீர்களா என்று கேட்கிற நேரத்தில், அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் தவிர வேறு எந்த விடயமும் என்னுடைய வீட்டிலே இல்லை. அந்த நம்பிக்கையை நான் விதைத்து விட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களை நான் கொண்டு வந்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதி சொத்தை கொடுக்கின்றார்கள். யோசிச்சு பாருங்க, உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த தர்ம விடயத்தில் முந்த முடியாமல் போனது. இந்த அடிப்படையில் சஹாபாக்களுக்கு மத்தியில் அதிகமாக யார் அமல் செய்வது, அதிகமாக யார் நல்ல விடயங்களை போட்டி போடுவது என்ற விடயத்திலே அதிகமான கவனம் செலுத்தினார்கள். எனவே அப்படியான ஒரு சாராரை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசாபிகூன சாபிகூன் என்று சொல்கிறார். இவ்வாறு இந்த உலகத்திலே நன்மைகள் நன்மைகள் விடயத்தில் போட்டி போட்டு நடந்த சஹாபாக்கள் நல்ல மனிதர்களுடைய அந்தஸ்து கௌரவம் நாளை மறுமையில் எப்படி இருக்கும் என்றால், உலாஇகல் முகர்ரபூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். முகர்ரபூன் என்ன? கர்ரப் என்றால் நெருக்கினான். முகர்ரபூன் நெருக்கமானவர்கள். என்ன? அதாவது அல்லாஹ்வினுடைய ஸ்பெஷல் கெஸ்ட்னு சொல்லலாம். நாளை மறுமையில் ஸ்வர்க்கவாசிகளுள் முகர்ரபூன் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய ஸ்பெஷல் கெஸ்ட், என்ன பிரதானமான விருந்தினர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். உலாயிக்கல் முகர்ரபூன் என்ன, நம்முடைய வீட்டுக்கு நாங்கள் விருந்தினர்கள் அழைக்கிற நேரத்தில் முக்கியமான சில பேரை நாம் என்ன செய்வோம், முன்னுக்கு வைப்போம். ஓமா இல்லையா? விருந்தினர்கள் அழைக்கிற நேரத்தில் முக்கியமான ரெண்டு பேரை என்ன செய்வோம், அவங்க கௌரவத்தில் பணத்தில் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. எல்லாரும் விருந்தினர்கள் தான். ஆனால் அவர்களை நாங்கள் பிரத்யோகப்படுத்தி வைப்போம், முக்கியமான ஆட்கள் என்பதாக நம்ம காட்டுவோம்.
நமக்கு மிக நெருக்கமானவர்களாக இருப்பாங்க, அந்தஸ்தில் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. அதே அடிப்படையில் தான் அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா அஸ்ஹாபுல் யமீன் என்று சொல்லக்கூடிய வலதுபுறத்தார் சொர்க்கவாசிகள் இருப்பாங்க. ஆனால் அவர்களை விட நன்மைகளில் அதிகமாக யார் போட்டி போட்டுக்கொண்டு நல்ல காரியங்களை செய்கிறார்களோ அவர்களை நாளை மறுமையில் முகர்ரபூன் என்ற அந்தஸ்திலே அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா வைப்பான். அவங்க மிக பெரும் விருந்தினர்களாக இருப்பாங்க. சொர்க்கவாசிகளிலேயே அதிகூடிய அந்தஸ்துடையவர்களாக இருப்பார்கள். யார் அவங்க? முகர்ரபூன். இப்போ சொர்க்கவாசிகள் அஸ்ஹாபுல் யமீன் அவர்களும் சொர்க்கவாசிகள் தான். ஆனால் முகர்ரபூன் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களை விட அந்தஸ்தில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கமும் உயர்ந்ததாக இருக்கும். அந்த சொர்க்கத்திலே அவர்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பங்களும் நியாமத்துகளும் உயர்ந்ததாக இருக்கும். எனவே அப்படியான மனிதர்களுள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். அப்படி நாம் செய்ய வேண்டுமாக இருந்தால் நன்மையான விடயத்தில் அதிகமாக நாங்கள் செய்ய வேண்டும். நன்மையான காரியங்களை அதிகமாக செய்ய வேண்டும். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்களை, சுமைகளை நாங்கள் தாங்க வேண்டும். எனவே அவர்கள்தான் ஃபி ஜன்னாத்தின் நயீம், நயீம் என்ற நயீம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் அல்லது அருட்பேறுகள் நிறைந்த சுவனபதியில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் நாம் ஏழாவது வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரைக்கும் உள்ள விளக்கங்களை பார்த்திருந்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியாக இந்த முகர்ரபூன்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வினால் வழங்கக்கூடிய அந்தஸ்துகள் எப்படி இருக்கும், நியாமத்துகள் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த வசனங்களை சிந்திப்பதனூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நேர்வழியை வழங்க வேண்டும் என்று அல்லாஹ்வை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவத்தி அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.